Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. அஹ் தற்சமயம் ஒரு நியூஸ் ஒன்று வெகு விமர்சையா வந்து எல்லாராலையும் பேசப்படுறது. வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா வந்து பாராளுமன்றத்தில் வைத்து தாக்கப்பட்டாரா என்று சொல்லி அஹ் பெரிய ஒரு பிரச்சனையோடு போய் கொண்டிருக்கு. அதற்கு என்னத்தை சான்றாதாரமாக சொன்னார்கள் என்று சொன்னா, அர்ஜுனா கதைத்த வீடியோ பாராளுமன்றத்தில் வந்து என்னை தாக்கி இருக்கிறார்கள், பாராளுமன்றத்துக்குள்ள வைத்து ஒரு எம்பி அப்படி செய்யலாமா என்று ஒலிம்பி பிரச்சனை படுற ஒரு வீடியோ ஒன்று அதுல நீங்க காணொலிகள்ல ஒவ்வொரு நியூஸ் சேனல்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கு. அவர் சொன்ன கருத்து என்னன்னு சொன்னா, தனக்கு பாராளுமன்றத்துல பேசுவதற்கு குறிப்பிட்ட நேரம் அஹ், தருமாறு கேட்கும் பொழுது அந்த இடத்திலே இருந்த எம்பியில் ஒருவர் வந்து தன்னை தாக்கியதாகவும் அதனால வாக்குவாதங்கள் ஏற்பட்டது, பாராளுமன்றத்தில் வைத்து ஒரு அமைச்சருக்கு இவ்வாறாக செய்யலாமா என்ற மாதிரி கேட்டிருந்தாருங்க. அதுலேயும் வந்து குறிப்பா பள்ளிக்கூடமாக மாறிய பாராளுமன்றம் என்று அறுபடியெல்லாம் போது சின்ன பிள்ளைகள் மாதிரி கிடக்கிறாப்பா வந்து எத்தனையோ பேர் வந்து கருத்துக்கள் தெரிவித்து கொண்டிருந்தாங்க. அஹ் இதை தாண்டி முகநூல்வாசிகள் மற்றும் அஹ், சமூக வலைத்தளங்களை தொடர்ந்து பின்தொடர்ப தொடர்பவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், அஹ், என்னடாப்பா இவ்வளவு நாளும் பாராளுமன்றம் என்றைக்கு ஒரு கட்டமைப்பு ஒன்று இருந்தது, எப்ப அஹ், இந்த முறை பாராளுமன்றத்தில் இப்படியான பிரச்சனைகள் போகுது, எங்க போய் முடிய போகுது, சின்ன பிள்ளைகள் மாதிரி அடிபட்டு இருக்காம முதல்ல நேரம் கதிரைக்கு அடிபடுறாங்க, இப்ப நேரம் என்று சொல்லிட்டு இதுக்கு அடிபடுறாங்க, எங்கடா என்ன பிரச்சனை என்று சொல்லி தெரியாம அஹ், எல்லாருமே திணறப்பட்டு ஒரு மீம்ஸ் அதில் கிரியேட் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. இந்த நேரத்துல அஹ், தற்சமயம் இவர் ஒரு எம்பி தாக்கினவர் என்று சொல்லியிருந்தாரே, அவர் இந்த தரப்புல வந்து அந்த குற்றச்சாட்டை ஏற்கவில்லை. இல்லை இல்லை அர்ஜுனாவால தான் நான் அஹ், அபாயகரமான சூழ்நிலைக்கு உட்படுத்தப்பட்டனா, நான் தாக்கல, அர்ஜுனாவா தான் என்னை அச்சுறுத்தும் விதமாக நடந்து கொண்டவர் என்று சொல்லி அஹ், அந்த தரப்புல இருந்து வந்திருக்கு. அஹ், இது தொடர்பான விசாரணைகள் அதில் போய் கொண்டிருக்கு. இது வரைக்கும் இது சம்பந்தமான லைவ் அதுகள் அர்ஜுனா போட்டுறாண்டா இது வரைக்கும் காண கிடைக்கல. அவர் அஹ், வேலை திட்டங்கள் அது இது அஹ், உதவி செய்கிறேன் என்று சொல்லி குறிப்பிட்ட விஷயங்கள் செஞ்சொன்றிருக்கிறார். இதை தாண்டி யூடியூபர்ஸ் ஒரு சில ஆட்களுக்கு வந்து எந்த பெயரை சொல்லி காசு சேர்க்கிற யூடியூபர்ஸுக்கு காசு கொடுக்க வேண்டாம், இந்த வெள்ள நிவாரணத்தை செஞ்சொன்றிருக்கிறாங்க. அதுல ஒரு சில ஆட்கள் வந்து அஹ், கே- வெள்ள நிவாரணத்துக்கு உதவி செய்கிற வேலைகளும் போய்கொண்டிருக்கு. இப்ப தற்சமயம் அஹ், அவர் ஒரு பதிவிட்டிருந்தே எந்த பெயரை சொல்லி அஹ், நான் உதவி செய்ய சொன்னான்னு சொல்லி எந்த ஒரு யூடியூபரையும் காசு சேர்க்க நான் அனுமதிக்கல, யூடியூபர்ஸ் யாரும் எந்த பேரை சொல்லி காசு சேர்த்தா யாரும் நான் பொறுப்பில்லை என்று சொல்லியிருந்தாங்க. இப்படியே காலங்கள் போய்கொண்டிருக்கு. தற்சமயம் வந்து இவ்வளவு நாளும் ஒரு பிரச்சனையும் இல்லாம சுமூகமா போய்கொண்டு இருக்கின்ற இந்த நேரத்துல வந்து தற்சமயம் பாராளுமன்றத்துல ஒரு இடியொன்று மீண்டும் அர்ச்சுனாவால் ஒரு இடி இடிக்கப்பட்டான்னு சொல்லித்தான் எத்தனை பேர் பகிர்ந்து கொண்டு வராங்க. அஹ் அதுல ஒரு சில ஆட்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், இப்ப வந்து பாராளுமன்றத்துல இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஒன்றொன்றா வெளியில வருகிறாண்டு. சில ஆட்கள் வந்து எப்ப இந்த மனுஷன் உள்ளுக்கா போட்டு அப்பையில இருந்தா பிரச்சனை வருகின்றாங்க. அஹ் மக்களாகிய உங்களுடைய கருத்து என்ன? இதுல அஹ், இந்த சம்பவத்துக்கு பின்னால், அர்ஜுனா தாக்கப்பட்ட சம்பவத்துக்கு பின்னால் என்ன உண்மை இருக்குன்னு சொல்லி என்னத்தான் விசாரணைகள் வந்து வெளியில வரும். தற்சமயம் இந்த செய்தியை பார்த்துட்டு இருக்கிற மக்கள் நீங்க என்ன முடிவெடுத்துருக்கீங்கன்னு சொல்லி மறக்காம நம்ம சேனல்ல கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். Bye bye. Subscribe பண்ணுங்க, சரியா?